வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு மதத்தில் கை வைப்பது என்பது தேன்கூட்டில் கை வைப்பது போன்றது. அது எந்த மதமாக இருக்கட்டும். அதிலும் குறிப்பாக மதங்களுக்கு கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் அது அவரவர்களுடைய விருப்பம். ஒருத்தவங்க ஒரு நம்பிக்கை கொண்டிருப்பாங்க, டக்குன்னு ஒரு கோயிலுக்கு தானமாக எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சொத்துக்களை மசூதிக்கு தானமாக எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ ஆலயத்துக்கு தானமாக எழுதி கொடுப்பாங்க. தானமாக எழுதி கொடுப்பவர் யாராக இருந்தாலும் சரி, அது யாராக கூட இருக்கட்டும், இஸ்லாமியனாக இருக்கலாம், கிறிஸ்துவனாக இருக்கலாம், முஸ்லீமாக இந்துவாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவன் அந்த மதத்தில் உள்ள அந்த மசூதிக்கு மட்டும்தான் சொத்துக்களை கொடுக்க வேணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதையெல்லாம் உடைத்து திருத்தி இன்னைக்கு நாசம் பண்ணி வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா அப்படின்னு தாக்கல் செய்யப்பட்டு அப்புறம் அது மக்களவையில் வெற்றி பெற்று அப்புறம் மாநிலங்களவையில் வெற்றி பெற்று, ஏன்னா அதிக பெரும்பான்மை இருக்குது, தெரிஞ்சதுதான். எதிர்கட்சிகளுக்கு இது தெரியும், வெற்றி பெறுவார்கள் என்பது எதிர்கட்சிகளும் தெரியும். இருந்தாலும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடினார்கள். ஏ ராஜா தன்னுடைய பதவியை ராஜினாமே செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்களை சொன்னார். அதாவது இந்த மசோதா இஸ்லாமியர்களை பாதிக்காதுன்னு சட்டம் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா கட்டாயமாக என் பதவியை நான் ராஜினாமா செய்வேன், அந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் எந்த ஒரு இடமும் கிடையாது. அதுக்கு சட்ட அமைச்சர், இது சிறுபான்மை அமைச்சர், முன்பு சட்ட அமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு சிறுபான்மை அமைச்சர் இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் மதத்தெல்லாம் கை வைக்கல, மதத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்பதற்காக ஏற்பாடு பண்ணுறோம். அவர் சொல்லக்கூடிய விஷயம் 1955 திருத்தப்பட்டது, பிறகு 2013 திருத்தப்பட்டது, இடையில் கூட திருத்தப்பட்டது. மற்றபடி 2013 திருத்தக்கூடிய சமயத்தில் காங்கிரஸுடைய அமைப்பு, அதுக்கு பின்னால் 2014 இவங்களுடைய ஆட்சி, பாசிச கும்பலுடைய ஆட்சி. எப்படி இருந்தாலுமே சரி, திருத்தம் என்பது மதங்களை பாதிக்கக்கூடாது, அவர்களுக்குள் அவர்கள் செய்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதற்கு பிற மதத்தவர்களை காவல் காக்க வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு?
புரியுதுங்களா? அதாவது நாய்க்கு வந்து எவனோ ஒருத்தன் வந்து ஓநாயை வந்து காவல் வைத்தானா, ஓநாய்க்கு புலியை காவல் வைத்தானா. இப்படி ஒன்று ஒன்றுக்கு காவல் வைக்கக்கூடிய சமயத்தில் இதே பிரச்சனை வந்து அடுத்த மதத்திலே வெடிக்கும் இல்லையா? ஒன்றும் கிடையாது. இந்து சமய நலத்துறை சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில் இஸ்லாமியர்களை பேராசிரியராக நியமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜகவும் RSS இன்றைக்கி போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு கல்லூரிக்கே வந்து இஸ்லாமியர்கள் நியமிக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய அஜெண்டா இருக்கக்கூடிய சமயத்தில் வக்பு வாரியத்த சட்டத்தை இவர்கள் திருத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? அதுலேயும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இதுலேயும் வெறுப்பு பிரச்சாரம், எல்லாமே தங்களுக்குள் அடங்கி கொள்ள வேண்டும், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படின்னா அப்புறம் இஸ்லாமியர்கள் இழிச்சவாயர்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. 2019 இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்திலேயே ஆமாம் அது பிரதிபலித்தது. அதற்கு வந்து கிரண் ராஜு, சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ராஜு, மத்திய சிறுபான்மைத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, 2019 அப்படித்தான் வந்து எதிர்கட்சிகளாக சேர்ந்து தாட்டு பூட்டு தெற்கால வடக்காலன்னு பண்ணாங்க, இஸ்லாமியருடைய அந்த உரிமை பாதிக்கப்படும், இஸ்லாமியர்கள் என்ற ஒரு விஷயம் பாதிக்கப்படும், அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து நாடு கடத்தப்படுவார்கள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் நாடு கடத்தப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு இன்றைக்கி அவர் கேள்வி கேட்கிறாரு. இருந்தாலும் போடப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வக்பு வாரிய திருத்த சட்டம் கூட திருத்தப்பட்ட வகையில் அது பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சமயத்தில் அது கட்டாயமாக வந்து இஸ்லாமியர்களை பாதிக்கும், குறிப்பாக இஸ்லாமிய சொத்துக்களை பாதிக்கும். எப்படியோ வக்பு அந்த திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியாச்சு, நிறைவேற்றியாச்சு, ஜனாதிபதிக்கு அமிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு. என்ன ஜனாதிபதி அவங்களுடைய ஆள் ஒரு கையெழுத்து போட்டு அனுப்ப போகிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுல்ல. வேறொரு ஆளாக இருந்தால் அனுப்பாமல் இருப்பார். அப்துல் கலாமிலேருந்து ஜனாதிபதி முர்மு வரைக்கும் எல்லாம் அவங்களுடைய ஆட்கள். அதிக பெரும்பான்மை இருக்கிறது. மற்றபடி மக்களவை மாநிலங்களவை எல்லாத்தையும் இருக்கக்கூடிய சமயத்தில் நாங்கள் எப்படியெல்லாம் செயல்படுத்த முடியும். இதில் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், பாமக வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, சட்டசபையில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதிமுகவும் எதிர்ப்பு தெரிவித்து, மற்றபடி வந்து திமுக நிறைவேற்றிய வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிரான எதிர்ப்பு தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பாமகவும் திமுக கொண்டு வந்த அந்த தீர்மானத்துக்கு, சட்ட திருத்தை அந்த வடிவமைப்புக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் ஆதரவு தெரிவிக்காத ஒரே கட்சி வந்து ஜி.கே. வாசன். அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. கடைசி வரைக்கும் பாஜகவோட கூட்டணிக்காகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயம் சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி சேரப்போகிறார் அப்படிங்கிறது தெரியல. வரும் காலம் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி அப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா அப்புறம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக தெரிந்துவிடும். இருந்தாலுமே கூட எப்படிப்பட்ட விஷயங்கள் திருத்தப்பட்டன அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வந்து பிற மதங்களை உள்ளே நுழைய விட்டு, குறிப்பாக இஸ்லாமிய சொத்துக்களுக்குள், வக்பு வாரிய சொத்துக்குள் நுழைய விட்டு பாஜக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்து விட்டது. ஆல்ரெடி எல்லா வகையிலும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து எதிர்த்து போராடுவதற்கு இஸ்லாமிய மக்கள் மற்ற எல்லா மக்களும் ஆதரவாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த சட்ட திருத்தத்தை தொலைத்து தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு, அதை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு ஆதரவு இருக்கான்னா இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டுவிடும். ஒரே ஒரு சைன் ஜனாதிபதி முர்மு போட்டுருவார். இருந்தாலும் இதில் திருத்தப்பட்ட முக்கியமான ஒரு சில அம்சங்கள் நம்ம பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வந்து கிரண் ராஜு பாஜக சொல்ல எப்படியெல்லாம் மிக ஃபோர்ஜரித்தனமான, மிக மோசமான கருத்து, மிக அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது கட்டாயமாக தெரியும். அதாவது முதல்ல இருந்த சட்டம் எப்படின்னா, இஸ்லாத்தை நம்பும் எவரும் தங்கள் சொத்துக்களை நன்கொடையாக அளிக்கலாம். அதான் முதல்ல, அது இந்துவாக இருக்கட்டும் கிறிஸ்துவனாக இருக்கட்டும். வக்பு சட்டத்தில் முதல்ல இஸ்லாத்தை நம்பும் எவரும் தங்கள் சொத்துக்களை நன்கொடையாக அளிக்கலாம். இப்போ திருத்த சட்டத்தில் குறைஞ்சபட்சம் 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை பின்பற்றும் மற்றும் சம்பந்தப்பட்ட நிலத்தில் உரிமை உள்ளவர்கள் வக்புக்கு சொத்துக்களை நன்கொடை அளிக்கலாம். 5 வருஷம் முஸ்லீமாக இருக்கணுமா? இதன் மூலம் வக்புக்கு நன்கொடை அளிப்பவர் இஸ்லாம் என்பதை நிரூபிக்க வேண்டும்.
வக்புக்கு அளிக்கிறவங்களும் நிரூபிக்கணும், 5 வருஷம் இருக்கணும், இல்லாவிட்டால் முடியாது. அப்போ வந்து ஒரு இந்து ஒரு நண்பர் வந்து ஒரு தர்காவுக்கு வந்து வக்பு பண்ணுறாரு, ஒரு மசூதிக்கு வக்பு பண்ணுறார். நான் நினச்சேனப்பா வேறு விதமாக போச்சு, நான் அனாதை, எனக்கு எந்த புள்ள குட்டியும் இல்லை, எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் என்னை காப்பாற்றுனாங்க, மற்றபடி இஸ்லாமிய சில விஷயங்கள் என்னை நோயற்ற முறையில் காப்பாற்றியது அப்படின்னு சொல்லி போட்டு மனசு வந்து ஒப்படைக்கிறாங்க வைங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் 5 வருஷத்துக்கு முன்னால் இஸ்லாமியனா மாறி இருக்கணும். திடீர்னு இறந்து போனால் கூட முடியாது. 5 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியா மாறி இருந்து அப்புறம் வந்து அவர் அந்த இதை வக்பு செய்யணுமா. எடுத்த உடனே ஒரு வேற்று மதத்தவன் செய்ய முடியாது. அப்போ அவனுடைய ஆசைகள் நிராசைகளாக்கப்படுகின்றன. பாருங்க எப்படிலாம் மிக கேவலமான ஒரு சட்ட திருத்தம் பாருங்க. அப்புறம் அரசு நிலங்கள் வக்புக்கு சொந்தமானதாக அறிவிக்கப்பட்டால் இதை முடிவு செய்வதற்கான முழு அதிகாரம் வக்பு வாரியத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது முன்னால். இன்னைக்கு அப்படி கிடையாது, இது தற்போது நீக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த திருத்தப்பட்ட மசோதாவில் இந்த பிரச்சனை கலெக்டரை விட உயர் அதிகாரி மூலம் விசாரித்து அரசுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். இந்த இடத்துல வந்து அரசு அதிகாரிகள் உள்ள நுழையிறாங்க. அப்படிங்கிறப்ப இஸ்லாமியர்களுக்கு உள்ள அந்த தனிப்பட்ட அந்த அதிகாரம் பறிக்கப்படுகிறது. அவங்களுக்குள்ள ஒரு ஜமாத்து அமைப்பு இருக்குது, அவங்களா அப்படியே முடிவு பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. கலெக்டரை விட ஒரு உயர் அதிகாரி உள்ளே வருவார். அப்புறம் என்ன பஞ்சாயத்து தான், புரியுதுங்களா? ஏதோ ஒரு வகையில் கோர்ட்டில் கேஸை போட்டு 30-40 வருஷம் இழுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் அடுத்து பாருங்கள், வக்பு நிலத்தை அளவீடு செய்யும் கூடுதல் ஆணையர் அதிகாரம் திரும்ப பெறப்பட்டு அதற்கு பதிலாக இந்த பொறுப்பு தற்போது கலெக்டர் அல்லது துணை கலெக்டர் வழங்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூடுதல் ஆணையர்கிட்ட கொடுக்கப்படும். இன்றைக்கி வந்து அந்த பொறுப்பு எல்லாமே வந்து கலெக்டர் அல்லது துணை கலெக்டர்கிட்ட கொடுக்கப்பட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ வக்பு வாரியத்துக்கு இஸ்லாமியருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ராஜு சொல்றார் இல்லையா, நாங்கள் மதத்தின் மீது கை வைக்கவில்லை, வக்பு சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்பதற்காக அதன் மீது கை வைத்திருக்கின்றோம். இப்போ இங்கே வச்சுட்டீங்களே, இப்போ ஒரு இஸ்லாமியன் கூட அங்கு பாதுகாக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அவனுடைய சொத்துக்களை அவனுக்கு இல்லை அப்படிங்கிறப்ப பக்கம் பக்கமாக பேசி என்ன பண்றது? அப்ப மதத்தின் மீது தான் கை வச்சிருக்கிறீங்க. சொத்துக்களை பாதுகாப்பதற்காக என்ற பெயரில் மதத்தின் மீது கை வச்சுட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சு. அப்புறம் மத்திய வக்பு கவுன்சிலிலும் மாநில அளவிலான வக்பு வாரியத்திலும் முஸ்லீம் அல்லாத 2 பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என்ற விதியை உருவாக்கப்பட்டுள்ளது. 2 எதுக்கு?
மத்திய வக்பு கவுன்சிலு, மாநில அளவு வக்பு கவுன்சில முஸ்லீம் அல்லாத 2 பிறகு எதுக்கு வேணும்? அவன் சொத்துக்கு அவன் பாதுகாப்பு. இதை வந்து இந்து சம்பந்தப்பட்ட இந்து சமய நலத்தை அறத்துறையில் வந்து 2 முஸ்லீம்களை போடுவீங்களா? மாநில அளவில் மத்திய அளவில் 2 இஸ்லாமியர்களை போட முடியுமா? 2 இந்துக்களை இஸ்லாமியர்களை போட முடியுமா? இல்லை 2 கிறிஸ்தவர்களை போடுவீங்களா? இந்து சொத்துக்களை பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு எப்படியெல்லாம் தேவையற்ற ஒரு நுழைப்பு, ஒரு இடை சிறுகள் மூக்கை நுழைப்பது அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பார். அப்புறம் அவர் லிங்க்கு போவாங்க, முடிஞ்சு போச்சு. அவர் அந்த இடத்துல பார்ப்பார். ஆல்ரெடி இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மை, அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த சொத்தை ஏதாவது எவனுமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு அனாதையை விட்டுட்டு அது குறிப்பிட்ட அளவு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏகப்பட்ட சொத்துக்கள் அந்த மாதிரி இருக்குது, பட்டா கொடுக்க முடியாது. ஆனால் அதில் ஏகப்பட்ட இந்துக்களும் பிற மதத்தவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கூட வக்பு வாரிய சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிதர்சனமான ஒன்று இருந்தாலும் அவன் அவனோட சொத்தை அனுபவிக்கிறான், அது பின்னால் பார்த்துக்கலாம். அடுத்த மதத்தை இவனை நுழைப்பதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நல்லா யோசிக்கிறோம். உங்கள் வீட்டுக்குள்ள நான் வந்து அன்றைக்கி விட்டுருவியா? பெட்ரூமில் வந்து படுத்துக்கிறேன், விட்டுருவியா? நுழைய விட்டுருவியா? முதல்ல இந்த நுழைய விட்டாச்சுல்ல. அப்புறம் ஒருங்கிணைந்த இணையதளம் மற்றும் தரவுத்தளம் மூலம் வக்பு சொத்துக்களை பதிவு செய்ய திருத்த மசோதாவில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதுவும் கரெக்ட் தான். இதன் மூலம் வக்பு சொத்து அது பப்ளிக்காக பார்த்துக்கலாம். ஒரு பட்டனை தட்டினா எல்லாமே வந்துடும். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட வகையில் அது is okay தான். அப்புறம் அடுத்தது பார்த்துறாங்க, திருத்தப்பட்ட சில முக்கிய திருத்தங்கள் நான் சொல்கிறேன். நான் 3 உறுப்பினர்கள் கொண்ட வக்பு தீர்ப்பாயமும் 2 உறுப்பினர்களாக குறைக்கப்பட்டுள்ளது. முதல்ல 3 உறுப்பினர் வச்சுருந்தாங்க அந்த வக்பு தீர்ப்பாயத்தை. 2 ஒரு ஆளை தூக்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. இதில் முஸ்லீம் சட்ட நிபுணர் நீக்கப்பட்டுள்ளார். முஸ்லீம் சட்ட நிபுணர் நீக்கப்பட்டாருன்னா அப்புறம் சட்ட திட்டம் என்ன வருது? ஒன்றும் இல்லையே, சட்டத்திட்டத்துக்கு மதிப்பு இல்லையே. மாவட்ட நீதிபதி தலைவராகவும் அரசு இணைச் செயலாளர் உறுப்பினராகவும் தீர்ப்பாயத்தில் இருப்பார் என வக்பு திருத்தத்தில் கூறப்பட்டது. முஸ்லீம் சட்ட நிபுணர் தூக்கிட்டு மாவட்ட நீதிபதி, மற்றபடி அரசு இணைச் செயலாளர் உறுப்பினராக போட்டாச்சு. இந்த தீர்ப்பாயத்தின் தீர்ப்புகள் இறுதியானதாக கருதப்படாது. இத்தீர்ப்பாயத்தின் தீர்ப்புகள் எதிராக 90 நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அவர்களே முடிவு பண்ணால் கூட அதுக்கு ஒரு 90 நாட்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு ஒரு சின்ன வழி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வரம்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனை நீக்க புதிய மசோதா விதிமுறை உள்ளது. வரம்பு சம்பந்தப்பட்ட நீக்க அதன் அடிப்படையில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக வக்பு நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருப்பவர்கள் இந்த திருத்தத்தின் மூலம் உரிமையாளராக முடியும். பாருங்க, ஒரு 12 வருஷம் ஏகப்பட்ட இடம் இருக்குது. ஆமாம், ஏகப்பட்ட இடம். இந்தியாவிலேயே மூன்றாவதாக அதிக சொத்துக்கள் உள்ளது வக்பு வாரியம். முதல்ல வந்து ரயில்வே, புரியுதுங்களா? இப்போ என்ன அது 12 வருஷம் ஒரு இஸ்லாமிய ஒரு நிலத்தில் நீ இருந்துட்டப்பா, சும்மா இருக்கிறப்ப நம்மால் கேட்க மாட்டான். ஆமாம், ஒழுங்கா பள்ளிவாசலுக்கு தொழுக வர்றாரா தொழுக வரலையா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சொத்துக்களை முதல்ல காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த திறமை அவர்கிட்ட இருக்கா? இல்லை. இப்போ போட்டாச்சு. ஒரு இந்துவோ கிறிஸ்தவனோ இருக்கிறான்னு வைங்க, ஒரு இஸ்லாமிய வக்பு வாரிய அந்த நிலத்தில் 12 வருஷம் இருந்தான்னு வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த அவ்வளோதான், ஜனாதிபதி கையெழுத்து போட்டாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு. அவங்க அப்படி இப்படி இருந்துக்க வேண்டியதான். அப்புறம் பட்டா கொடுத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ சுவாகா முடிஞ்சு போச்சு. அவங்க பாலிசியில் சுவாகான்னு போயிட வேண்டியதான். கழுத்தில் நாமத்தை போட்டுட்டு, கழுத்தில் இது நெத்தியில் நாமத்தை போட்டுட்டு கழுத்தில் கொட்டையை போட்டு போயிட வேண்டியதான். இஸ்லாமிய நடுத்தெருவில் நிப்பாட்ட எவ்வளோ வருஷமானாலும் சரி, இஸ்லாமிய சொத்து சொத்து தான். அது என்ன 12 வருஷத்து வரைக்கும் வேற்று மதத்தவனாகட்டும் யாராக இருக்கட்டும் குடியிருந்தான் அப்படின்னா, இஸ்லாமியனே இருக்கட்டுமே குடியிருக்கிறான்ப்பா. இந்து மதத்தையும் கிறிஸ்துவ மதத்தையும் எழுப்பான், இஸ்லாமியனே குடியிருக்கிறான் 12 வருஷமா, உடனே அவனுக்கு சொந்தமாயிருமா? அப்போ வந்து அதை எழுதி கொடுத்தாரே, அவரு என்ன மடையனா? அவரு என்ன முட்டாளா? அவருடைய ஆசை நிராசை ஆகுதா இல்லையா? எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போறதுக்காக எழுதி கொடுத்துட்டு போறாரு. பாருங்க, எப்படியெல்லாம் ஒரு திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமிய சொத்துகள் பகிரங்கமாக அபகரிக்கப்படுகின்றன. இஸ்லாமிய சொத்துக்களை எத்தனை இந்து மக்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு. போனால் எந்த இதுவும் பட்டா கொடுப்பதில்லை, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு தொக்கு வேட்டை. அப்புறம் பழங்குடியின பகுதியில் உள்ள எந்த சொத்தையும் வக்பு சொத்தாக அறிவிக்க முடியாது. பழங்குடியினர் பகுதியில் உள்ள எந்த சொத்தையும் வக்பு சொத்தாக அறிவிக்க முடியாது. அது எப்படி? அதான் புரியல. பழங்குடியின மக்கள் உள்ளவங்க அவங்க தங்களுடைய விருப்பத்தின் ஒரு விருப்பத்தின் வெளிப்பாடு எழுதி கொடுக்குறாங்க. அப்போ அது வக்பு வாரிய சொத்தாக மாறுது. அப்போ பழங்குடியின மக்கள் வந்து தங்களுடைய விருப்பத்தின் வெளிப்பாடாக வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு இலவசமாக தானமாக எந்த சொத்தையும் கொடுக்க முடியாது. காரணம் என்ன? அவன் பெரிய அவன் கொடுக்குறான்யா, நீ யார் பாசிச கும்பல் குறுக்கே நிற்பதற்கு? உனக்கு என்ன உரிமை இருக்கு? சுதந்திர தின போராட்டத்தில் கலந்து கொண்டாயா? இல்லை வேறு ஏதாவது இந்த நாட்டுக்கு ரத்தம் சிந்தி இருக்கிறாயா? இல்லையே.
இன்னைக்கு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தோடு தானே இருந்துகிட்டு இருக்கிற. அப்படிங்கிறப்ப உனக்கு என்ன அந்த அருகதை இருக்கு? பழங்குடிய மக்களாரு யாரா இருக்கட்டும், அவன் பிரியத்துக்கு அவன் கொடுக்குறான். அவன் பொண்டாட்டி செத்து போயிட்டா புள்ள இல்லை, மற்றவங்களுக்கு எழுதி கொடுக்குற சமயத்தில் இஸ்லாமிய பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு எழுதி கொடுக்குறான். இனிமேல் வந்து அதையும் கொடுக்க முடியாது. அப்போ அந்த சொத்து அப்படியே தான் இருக்கும், முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ஆகுது? எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போயிடுவான், அவ்வளோதான். கூட்டத்தில் கும்மாளமாக போட்டுக்கிட்டு எப்பா இது பழங்குடி மக்கள் சொத்து, நான் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே வச்சுக்குவாங்க. இந்துக்களும் அனுபவிக்க முடியாது, ஒரு இஸ்லாமியன் அனுபவிக்க முடியாது, ஒரு கிறிஸ்தவன் அனுபவிக்க முடியாது. அப்படியே பாழடைஞ்ச மண்டபமாக இருந்துட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு கேவலமான சட்டம். எதிர்த்து என்ன பண்ற, எதிர்த்து என்ன சட்டம் ஆகி போச்சுல்ல. இது கையெழுத்து போடல, போட்டாச்சு, அவ்வளோதான். இன்னத்தை கையெழுத்து போட வேண்டியதாக இருக்கு. ஜனாதிபதி என்ன அவருக்கு எதிர்ப்பானவரா? சும்மா இப்படின்னு கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் பாஸ் ஆயிரும். பாருங்க, இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் வெறுப்பது, ஒதுக்குவது, இந்த நாட்டில் ஓரம் கட்ட வைப்பது. நல்லா புரிஞ்சு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே ஒருத்தவன் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளலாம். முதுகில் தட்டி கொஞ்சம் போப்பா வெளியே, அவர் லைட்டாக நவுருவார். அப்புறம் கொஞ்சம் போப்பா, அப்புறம் கொஞ்சம் அப்படியே நவுத்திக்கிட்டே போவார். அப்புறம் கடைசியில் கழுத்தை பிடிச்சி தள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவரே விடு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறார். அது மாதிரி வந்து இஸ்லாமியர்களாகவே இந்திய நாட்டை விட்டு தானாகவே வெளியேற வேண்டும். அதற்கு என்னென்ன அனைத்தையும் இந்த பாஜக செய்து கொண்டிருக்கிறது வெற்றிகரமாக அப்படிங்கிறது மிக கேவலமான ஒரு விஷயம். இது இந்திய ஜனநாயக நாடா இல்லை இந்திய ஜனநாயக நாடா அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.